எழுத்தாளர் ஜா. ராஜகோபாலன் அவர்களின் கட்டுரை மெலட்டூர் அனுபவம். வாசிப்பவர் உமா ரமேஷ்பாபு. சில ஆண்டுகளுக்கு முன் ஊட்டி காவிய முகாமில் ஆ. கா. பெருமாள் அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தபோது அவரது ஆய்வுப் பணி குறித்து சொன்னார். உரையாடல் மரபார்ந்த நிகழ்த்துக் கலைகள் குறித்த ஆவணப்படம் எடுப்பது சார்ந்தது. ஆ. கா. பெருமாள் அவர்கள் மரபும் சாதியும் உருவாக்கி பேணி வந்த கலை வடிவங்கள் குறித்து அறிந்த அறிஞர்களில் முதன்மையானவர். அவற்றின் இயல்பும் போக்கும் அறிந்தவர். அந்த உரையாடல் வழியாக ஒரு புரிதல் உருவாகியது. அப்புரிதலை அனுபவமாகக் கொண்ட இடமாகத்தான் Melattur Bhagavata Mela எனக்கு பொருள்பட்டது. கடந்த இருநூறு ஆண்டுகளில் இந்திய சமூகம் தன் மரபான கட்டமைப்பின் மீது வலுவான சவால்களை சந்தித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக கடந்த நூறு ஆண்டுகள் மரபின் அடிப்படையில் அமைந்த சமூக கட்டமைப்பை வேறோர் வடிவத்தில் உருவாக்க அறைகூவி நிற்பது தெரிகிறது. இப்படி கட்டமைப்புகள் மாறும் காலத்தில் அதனுடன் இணைந்து புரக்கப்பட்ட கலைகளின் வடிவங்களும் அதே அளவு அறைகூவலை சந்திக்கின்றன. மரபு கலைகள் சந்திக்கும் அறைகூவல்கள் எப்படிப்பட்டவை? முதலாவதாக அக்கலை தனது புரவலர் அமைப்பை இழக்கிறது. புரவலர் அமைப்பு என்பது சாதியால், கிராமத்தால், வளப்பகிர்வை நுகர்வோரால், இனத்தால் உருவாக்கப்பட்டிருக்கலாம். இப்புரவலர் அமைப்பு ஒரு கோவிலை மையமாகக் கொண்டே பெரும்பாலும் அமைகிறது. இக்கோவிலின் தெய்வங்களுக்கு உரிய நிகழ்வாக ஒரு கலை அமைகையில் கோவிலின் விழாக்களில் அக்கலை நிகழ்த்துதல் ஒரு தவிர்க்க இயலா அம்சம் என்றாகிறது. ஆகவே புரவலர் அமைப்பு அக்கலை வடிவை புரப்பது அவசியமாகிறது. புரக்கும் சமூக அமைப்பு சிதைகையில் முதலில் கைவிடப்படுவது இக்கலையை நிகழ்த்துவதால் புரக்கப்பட்ட கலைஞர்கள்தாம். மரபார்ந்த கலைகள் ஆவணங்கள் வழியே அல்லாமல் நிகழ்த்துவோரின் நினைவின் வழியே நீடிக்கும். தலைமுறை முறைகளாக பரிமாற்றம் செய்யப்படும் இயல்புடையவை. வாழ்வாதாரம் தேடிப் போகும் கலைஞன் ஒருவன் கலையினை நிகழ்த்தும் வாய்ப்பினை இழக்க நேரிடுகையில் அக்கலை அவன் நினைவின் ஆழங்களுக்குச் சென்று கரந்துறைகிறது. மரபான முறையிலான தலைமுறை பரிமாற்றம் நிகழாமல் ஆகிறது. ஒரு வகையில் கலை வடிவம் உறைநிலை உறக்கத்திற்கு செல்வதாகத்தான் தோன்றுகிறது.
இரண்டாவதாக, அக்கலை வடிவம் அதன் மரபார்ந்த நிகழ்த்துத் தளத்தை விட்டு வெளியே வருமாயின் அதற்கு இன்னொரு தளம் அமைய வேண்டியது அவசியம். அப்படி ஒரு தளம் உருவாக்கப்படவில்லையானால் அக்கலை நசிந்து போகும். தஞ்சையில் சதிர் தன் மரபார்ந்த புரவலர் அமைப்பை இழக்கையில் பரதம் என்னும் நுண்கலை வடிவமாக தன்னை பொருத்திக் கொண்டதை சொல்லலாம். அப்படி வேறோர் இயங்குதளம் கிடைக்காத மரபுக் கலைகள் பரிதவித்து நசிந்து போவதையே பார்க்கிறோம். மரபுக் கலையை அதன் மரபார்ந்த வடிவிலேயே தொடர இன்னும் சில முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. Melattur Bhagavata Mela அவ்வகையில் ஒன்று. நானூறு ஆண்டு மரபு இருப்பதாக சொல்லப்படும் இக்கலை தஞ்சை நாயக்க மன்னரான அச்சுதப்ப நாயக்கர் காலத்தில் மானியமளிக்கப்பட்டு புறக்கப்பட்டது. முழுவதும் தெலுங்கு பாடல்களால் உருவாக்கப்பட்ட ஆண்கள் மட்டுமே பங்கு பெறும் நாட்டிய நாடக தொடு தொகுப்பே Melattur Bhagavata Mela. அது தொடர்ந்து நடைபெறும் ஊர்களின் பெயரால் அழைக்கப்படும். சூலமங்கலம், சாலியமங்கலம், ஊத்துக்காடு முதலிய இடங்களிலும் பாகவத மேளா உண்டு. அரிச்சந்திரன் கதை, பிரகலாத சரித்திரம், உஷா பரிணயம், ஆண்டாள் கதை என பத்து நாட்கள் நடைபெறும் ஒரு விழா இது.
இதில் நரசிம்ம ஜெயந்தியை ஒட்டி நடைபெறும் பிரகலாத சரித்திரம் எனும் நாட்டிய நாடகமே அதிக புகழ் பெற்றது. நண்பர் ராகவ் மெலட்டூரைச் சேர்ந்தவர். அவர் அழைத்ததால் அவர் வீட்டில் தங்கி இவ்விழாவின் பிரகலாத சரித்திரம் நாட்டிய நாடகத்தை இந்த முறை காண முடிந்தது. இரவு பத்து மணி அளவில் தொடங்கும் நாடகம் அதிகாலை மூன்று மணி அளவில் முடிவடைந்தது. முன்பெல்லாம் விடியும் வரை நடக்கும் என்றார்கள். மேடை என தனியாக இல்லை. வாழை மரங்களை வெட்டி நான்கடி உயரத்தில் இரு வரிசைகளாக நிறுத்தி அவற்றில் எண்ணெய் விளக்கை ஏற்றி அவ்வொளியில் நாடகம் நிகழ்கிறது. பக்கவாட்டில் அமர்ந்திருக்கும் பாடகர்கள். பாடலுக்கும் இசைக்கும் அபிநயிக்கும் நடிகர்கள். இடையே வசனங்களும் உண்டு. இசை, பாடலின் இலக்கிய நயம், கலைஞர்களின் திறன் என்னும் மூன்று மூன்றும் சந்திக்கும் இடங்கள் நாடகம் முழுவதும் வந்தபடி இருந்தன. ஒரு வகையில் நாடகங்களின் செவ்வியல் பண்புக்கூறு என இப்புள்ளியை சொல்லத் தோன்றுகிறது. ஒரு வழக்கமான நாடார் கூத்து வடிவமே இதிலும் பின்பற்றப்படுகிறது. கோணங்கி, கட்டியங்காரன், கதை மாந்தர் தனித்தனியே வந்து தம்மை அறிமுகம் செய்து கொள்ளல், பாடலும் வசனமும் கலந்து வரும் முறை ஆகியவை நாட்டார் கதை வடிவத்திலிருந்து பெறப்பட்டவையே. பாடல்கள் மிகுந்த ரசனையுடன் இயற்றப்பட்டிருந்தன. பாடல்கள் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெங்கடேச சாஸ்திரி என்பவரால் மீண்டும் உருவாக்கப்பட்டவை என்று சொல்லப்படுகிறது. பாடல்களில் வெளிப்படும் கவித்தன்மை அதன் ஆசிரியர் செவ்வியல் ஆக்கங்களில் பயிற்சி உள்ளவர் என்பதை சொல்லும். பக்தியும் தத்துவமும் சரியாக இணைந்த பாடல்கள். இரண்யன் திருமாலை தேடும்படி தன் படைகளுக்கு உத்தரவிடுகிறான். திருமால் ஒரு மாயோன். எனவே அவன் ஒளிந்திருப்பான். அவனை எப்படி தேட வேண்டுமென இரண்யன் சொல்வது?
நிந்தாஸ்துதிதான். இரண்யன் சொல்கிறான், அவன் பூவுக்குள் தேன் போல் ஒளிந்திருப்பான், பாலுக்குள் நெய்யென பதுங்கி உறைவான். முடிக்கும்போது சொல்கிறான், அவன் சொல்லுக்குள் ஓம்காரமென ஒளிந்திருப்பான், அவனை தேடி கண்டுபிடித்து என் முன் கொண்டு வாருங்கள். இறுதி காட்சியில் நரசிம்மம் வெளிப்பட்டதும் அதை கேலி செய்கிறான். என்ன உருவம் இது? மீனாய் இருக்கிறாய், ஆமையாய் இருக்கிறாய், இப்பொழுது மிருகமாய் இருக்கிறாய், ஆனால் மனித ரூபமாகவும் இருக்கிறாய். எல்லா ரூபமாகவும் இருக்கிறாயே, உனக்கென்ன உருவம் இல்லையா? பக்தியின் ஆழத்தால் உருவாக்கப்பட்ட வரிகள். நாடகத்தின் காட்சிகளாக வெளிப்படும் நாடகீய தருணங்கள் மிக வியப்பானவை. நுட்பங்களை உணர்த்தும் அதே நேரம் அதில் கலை வெளிப்பாட்டையும் மிக சரியாக இணைக்கும் காட்சிகள். இதுவரை கேள்விப்பட்ட அனைத்து கதைகளிலும் தூணை அறைந்ததும் செங்கட்சீயம் வெளிவருகிறது. உடனே இருவரும் யுத்தம் என்றுதான் வாசித்திருக்கிறேன். இங்கு தூண் பிளந்து நரசிம்மம் வெளிப்பட்டதும் இரண்யன் பாய்ந்து பிரகலாதனிடம் வருகிறான். பாலா, நுவ்வே சத்புத்ருடு, நீயே சத்புத்திரன். இதோ நீ சொல்லிய வண்ணம் உன் நெஞ்சில் உறைபவனை கண்முன் கொணர்ந்தாய். உன் நம்பிக்கையில் நீ உறுதியாக நின்றாயே, நீயே சிரேஷ்டன், நீயே மெய் பேசியவன் என்று மெச்சி ஒரு முத்தம் தருகிறான் மகனுக்கு. அடுத்த நொடியே கர்ஜிக்கிறான். ஆனால் இவன் என் எதிரி என்று பாய்கிறான். ஒரு கணம் கண் கலங்கிவிட்டன. மரணம் கண்முன் வந்த கணமும் மகனை ஒரு கணம் அவன் நம்பிக்கை வென்றதற்காக பாராட்டிவிட்டு போருக்குச் செல்லும் அந்த இரண்யனை வேறெங்கும் கண்டதில்லை. என்னுள் இருந்த தகப்பன் சரியாக கண்டுகொண்டான் இந்த இரண்யனை. ஒவ்வொரு கதை மாந்தராக வந்து தம் பாத்திரத்தின் இயல்புக்கேற்ற பாடலும் நடனமும் ஆடி செல்கிறார்கள். அப்படி இரண்யன், அவனது மனைவி லீலாவதி, பிரகலாதன் என வருகிறார்கள். பிரகலாதனுக்கு தனியே வந்து ஹரிநாமமே முக்தி என இருபது நிமிடங்கள் பாடி முடித்து மேடை நீங்குகிறான். கிட்டத்தட்ட அரங்கத்தின் விளிம்புக்கே சென்று விட்டான். எதிர்பாரா கணத்தில் நிகழும் காட்சியாய் மேடை விளிம்பிலிருந்து மின்னல் பாயும் தருணமாய் நான்கடிகள் வைத்து லீலாவதி மேடைக்கு வருகிறாள். திரும்பி வரும் பிரகலாதனை அள்ளி ஆவி சேர அணைத்து பெருமை பொங்க அணைத்து செல்கிறாள். காட்சி முடிகிறது. நொடியில் காட்டப்பட்ட தாய் கொள்ளும் பெருமிதத்தின் பிரம்மாண்டம். நடனக் கலைஞர்கள் ஒவ்வொருவரும் சிறப்பாக செய்கிறார் செய்தார்கள். ஒருவரை ஒருவர் மிஞ்சும் வெளிப்பாடு. காலையில் ராகவ் வீட்டிற்கு வந்து பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவர் போலிருந்த அரவிந்தா இந்த இரண்யன்? சிரிப்பில், கண்களின் முறைப்பில், கர்ஜனையில், புருவ நெரிப்பில், அழுந்த உதைத்தாடும் அசுர பாவ அடவுகளில், சற்றும் இரங்கா புயங்களின் பூரிப்பில், வன்கரி இரண்டிரு கைகொடு பொருத்தும் என கம்பன் இரண்யனின் தோள்வழி சொல்கிறான். ஒரு முறையேனும் நிலம் நோக்கா திமிர் பாவனைகளில் என ஒவ்வொரு அசைவிலும் காவிய எதிர் நாயகன் இரண்யன் கண்முன் நிற்கிறான்.
லீலாவதியாக நடித்த நாகராஜன் லீலாவதியேதான். என் எட்டு வயது மகன் இறுதிவரை அது ஆண்டிதான் என்பதில் உறுதியாக இருந்தான். தாய்மையின் பூரிப்பினை ஒவ்வொரு முறையும் மகனை தொடுவதில் நமக்கு காட்டும் அதே நேரம் கணவன் மீதான நேசமும் வெளிப்பட நிற்கும் லீலாவதி இன்றும் ஒவ்வொரு வீட்டிலும் உண்டு. சுக்கிராச்சாரியார் இரண்யனின் சகோதரனின் மரணம் கொன்ற விஷ்ணுவை குறித்து பேச பேச இரண்யன் கோபத்தில் கொதிக்கிறான். அதே காட்சியில் பின்னால் நிற்கும் லீலாவதி வெளிப்பாடுகள் மிகவும் சிறப்பானவை. ஐயோ, இது வேண்டாமே, இப்ப இந்த பேச்சு வேணுமா, கடவுளே, இது எங்கு கொண்டு போய் முடியுமோ, இவர் கிளம்ப மாட்டாரா, இத்தனை சொற்களின் உணர்வுகளையும் லீலாவதியின் பாவங்கள் காட்டிக்கொண்டிருக்க முன்னால் இரண்யனும் சுக்கிராச்சாரியாரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இரண்யனின் கோபத்தை தணிக்க லீலாவதி செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் தேர்ந்த கலை நுட்பங்கள். தாம்பூலம் மடித்து தருவதென்ன, கால்களை அழித்து விடுவதென்ன, அருந்த பானங்கள் கொடுப்பதென்ன, மகனை அழைத்து வந்து தந்தை முன் நிறுத்தி தணிவிக்க முயல்வதென்ன, சற்றே நெஞ்சை சிலிர்த்து ஆடை ஒப்பனைகள் செய்து கணவனிடம் இன்சொல் சொல்ல முயல்வதென்ன, அவன் விலகுகையில் முகம் சுருங்கி கணமே மீண்டெழுந்து புன்முறுவல் காட்டி மீள அவனை தணிவிக்க முயல்வதென்ன. ஹம், இரண்யனுக்கும் ராவணனுக்கும் தான் இப்படி அமை மனைவிகள் அமைகிறார்கள் என்னும் கொடுமையை என்னவென்று சொல்ல. மரபின் கலை என்பதால் பக்திக்கும் சில ஐதீகங்களுக்கும் முக்கியத்துவம் தர தரும் கலை வடிவம் என்றாலும் அவற்றையும் தாண்டி நிற்கும் கலை நுட்பங்கள் பலவற்றை மெலட்டூர் பாகவத மேளாவில் காண முடிந்தது. தொழில்முறை அல்லாதார் எனினும் பங்கேற்றோர் ஒவ்வொரு வேறு நகரங்களிலிருந்து இங்கு வந்து இந்த மேளாவை ஆண்டுதோறும் நிகழ்த்தி செல்கிறார்கள். தெலுங்கு மொழி என்ற ஒரே காரணத்தால் ஆந்திர அரசின் துணை சபாநாயகர், ஆந்திர தொழிலதிபர், ஆந்திர அரசின் கலை பண்பாட்டு துணை செயலாளர் என வந்து பங்கேற்றனர். வரலாற்று உணர்வும் கலை உணர்வும் உள்ள சிறு உரைகள் ஆற்றி நிகழ்வுக்கு நேரம் தந்தனர். தமிழ்நாட்டுக்கு வெளியே தமிழ் பாடப்படும் இடங்களும் உண்டு. அந்த பட்டியலாவது தமிழக அரசின் கையில் உண்டா என தெரியவில்லை. தமிழில் நாட்டார் கலைக்கும் செவ்வியல் கலைக்கும் இடையே ஒரு பாலம் போல் அமைந்தது இந்த Melattur Bhagavata Mela. கலை உணர்வு கொண்ட நண்பர்கள் ஒருமுறையேனும் இதை நேரில் பார்க்க வேண்டும். மெலட்டூர் ஊரே இந்த நாடகம் தன்னில் ஒரு பகுதியாக கொண்டிருக்கிறது. வீட்டிற்கு வந்து பேசிக் கொண்டிருந்தால் ராகவ் அப்பா சொல்கிறார். அவர் பனிரெண்டு ஆண்டுகள் பிரகலாத வேடம் ஆடியவர். இரண்யன் பெண் வேடம் தவிர பிற வேடங்கள் ஆடியவர். ஊரில் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் இந்த கலையோடு இணைந்திருக்கிறார்கள். அக்கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றியும் அன்பும். மெலட்டூர் அனுபவம் நிறைவு.